பொள்ளாச்சியிலிருந்து நம்ம திண்டுக்கல் போகிற அந்த பைபாஸ் ரோட் பேஸ்லேயே இருக்கக்கூடிய ஒரு 57 சென்ட் இடம் நம்ம சேலுக்கு பார்க்குறோம். கரெக்டாக நீங்கள் பொள்ளாச்சி அந்த பைபாஸில் கிழக்கு சைடு போனீங்கன்னா உடுமலைப்பேட்டை தாண்டி மடத்துக்குளம் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ரோட்லேருந்து உங்களுக்கு கேப்பும் இருக்குது. இன்னொரு ரெண்டு ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் பிரச்சனை கிடையாது. லாஸ்ட்டில் அந்த சின்ன சோறு மாதிரி கட்டியிருக்கிறதுக்கு அடுத்து தான் நம்ம பூமி வந்துடும். ஃப்ரண்டேஜில் ஒரு வேளை நீங்கள் வந்து ஒரு கடைகள் கட்டுறீங்க, காம்ப்ளெக்ஸ், ஹோட்டல், இல்லை மல்டி பர்பஸ் கல்யாண மண்டபம், எந்த பர்பஸ் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்டேஜில் கார் நிறுத்துறதுக்கு நிறையவே இடமும் கொடுத்துருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா பூமியும் நல்லா ஸ்கொயராக பக்காவாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்கி வச்சா கூட ஃப்யூச்சருக்கு நீங்கள் பிரித்து பிரித்து கூட சேல் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்லா இருக்கும். பர்சனலாக உங்களுக்கு பேக்கரிஸ், ஹோட்டல் இந்த மாதிரி மல்டி பர்பஸ்க்கும் நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இது. இந்த பூமியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டின் விலை 4 லட்சம் ரூபாய் இவங்க கேட்குறாங்க. நீங்கள் இடத்த நேரில் வந்து பாருங்கள். இடம் இந்த ஏரியா நம்மளுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருந்துச்சுன்னா இவங்க சொல்கிற ரேட்டிலேருந்து அனுசரித்து பேசி கொடுத்துடலாம். Thank you for வாட்சிங்.